சென்னை பெருநகரின் பல்வேறு இடங்களில் இரவு நேரத்தில் கடைகளில் மேற்கூரையை துளையிட்டு கொள்ளையடிக்கும் சம்பவம் தொடர்கதையாகி வருகின்றன. தரமணி, வேளச்சேரி, துரைப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் கடைகளில் நடைபெற்ற கொள்ளைகள் குறித்து காவல் நிலையங்களுக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. அதன் அடிப்படையில் தரமணி சரக உதவி ஆணையாளர் கண்ணன் தலைமையில் தரமணி குற்றப்பிரிவு ஆய்வாளர் ஆதவன் பாலாஜி, தலைமை காவலர்கள் மகேஷ், உதயகுமார், கர்ணா, ஹரி, கோபி மற்றும் அடையாறு மாவட்ட சரக சைபர் குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் ஜெயபாலாஜி ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். கொள்ளை சம்பவம் அரங்கேறிய பகுதிகளின் அருகில் உள்ள பல்வேறு சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தபோது பழைய குற்றவாளி சென்னை அசோக் நகரை சேர்ந்த காசி என்பவரே இப்படி கைவரிசை காட்டுவது தெரியவந்தது. சுமார் 125 சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததை அடுத்து கில்லாடி கொள்ளையன் காசி பெருங்குடி ரயில் நிலையத்தின் மேற்கூரையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது தெரியவந்தது. அவரை போலீசார் சுற்றி வளைத்தனர். அதனால் உஷாரடைந்த காசி அங்கிருந்து தப்பி ஓட முயன்றார். ஆனால் போலீசார் துணிச்சலாக செயல்பட்டு ரயில் நிலைய மேற்கூரையில் வைத்தே காசியை பிடித்து கைது செய்தனர். பின்னர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்ட போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. தனி ஒரு ஆளாக தொடர்ந்து கடைகளின் மேற்கூரையை உடைத்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி வந்தவர்தான் காசி. பகல் முழுவதும் பெருங்குடி ரயில்வே நிலையம் மேற்கூரையின் உச்சியில் படுத்து உறங்கிவிட்டு இரவு 12 மணிக்கு மேல் மட்டும் வெளியே வந்து கடைகளின் மேற்கூரையை உடைத்து உள்ளே இறங்கி திருடுவதை வழக்கமாக கொண்டிருந்ததாக காசி போலீசில் வாக்குமூலம் அளித்திருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் கூறினர். அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை வாங்கி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் காசி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திறமையாக செயல்பட்டு யாரிடமும் சிக்காமல் இருந்த திருட்டு வழக்கில் தொடர்புடைய இளைஞரை கைது செய்த தரமணி சரக உதவி ஆணையாளர் கண்ணன் தலைமையில் தரமணி குற்றப்பிரிவு ஆய்வாளர் ஆதவன் பாலாஜி, தலைமை காவலர்கள் மகேஷ், உதயகுமார், கர்ணா, ஹரி, கோபி மற்றும் அடையாறு மாவட்ட சரக சைபர் குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் ஜெயபாலாஜி ஆகியோர் கொண்ட தனிப்படையினரை சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் வெகுவாக பாராட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.